வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கி உங்கள்கிட்ட நேராக மனம் திறந்து பேசலாம் அப்படின்ட்டு நான் வந்திருக்கேன். என்னன்னா, மிகப்பெரிய புலமைவாதி கிடையாது, மிகப்பெரிய அறிவுஜீவி கிடையாது, மிகப்பெரிய சிந்தனை ஆற்றல் எனக்கு கிடையாது. இருந்தாலுமே அந்த மொழியினோட ஒரு தாக்கம், அந்த அழகு, அந்த அதனுடைய அருமை பெருமை எல்லாம் உணர்ந்து நான் உணர முடியுது. ஆனால் உணர்த்த முடியவில்லை. அந்த கவிதைகளாலும் சொல்லாலும் எழுத்தாலும் என்னால் இயன்றவரை அந்த கவிதைக்கும் சொல்லுக்கும் பொருளுக்கும் முயன்று கொண்டே தான் இருக்கிறேன் ஒவ்வொரு நாளுமே. ஆனால் நான் எழுதுவதும் சொல்லுவதும் பேசுவதும் எந்த விதத்தில் பெரிய ஆணித்தரமான செறிவான அடர்த்தியாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இதை பார்க்கின்ற பெரிய பெரிய கவிஞர்களும் பெரிய பெரிய எழுத்தாளர்களும் பெரிய பெரிய சிந்தனைவாதிகளும் வந்து இதை வந்து ஒரு தூற்றலாகவோ ஒரு ஏசலாக கூட இந்த என்னுடைய கவிதைகளை வந்து பேசலாம். அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் என்னுடைய நான் படித்த என்னுடைய மொழிக்காகவும் என்னுடைய மொழிக்காகவும் அதனுடைய ஆழத்திற்காகவும் என்றோ ஒரு நாள் அது மாதிரி அந்த மொழிக்குரிய இலக்கணத்தையும் செறிவையும் அந்த இலக்கிய நு நுட்பத்தையும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொண்டு முறையாக இந்த கவிஞனாக வலம் வருவேன் என்று நினப்பு என்கிட்ட இருக்குது. அது அந்த நினப்பை என்னுடைய அந்த நினப்பையும் அந்த ஆர்வத்தையும் அந்த ஈர்ப்பும் யாராலையும் தவிர்க்க முடியாது. நான் ஒவ்வொரு நாளுமே எனக்கு பட்டதை, என் மனசில் பட்டதை நான் சொல்லிக்கிட்டே அந்த வெக்கப்படாமல் கூச்சப்படாமல் அந்த கவி கவிதைகளை வந்து பதிவிட்டு சொல்லிடுவேன். நிறைய இலக்கியம் படித்தவர்கள், பெரிய பெரிய ஆட்களுக்கெல்லாம் இது என்னுடைய விஷயங்களை ஒரு மிகச்சரியாக ஒரு சொற்பமான ஒரு வா ஒரு அப்படியே நகர்த்தி விட்டு போகிற மாதிரி தான் இருக்கும் என்னுடைய எழுத்துக்கள்லாம். ஆனால் எனக்கு என்னமோ பெரிய சாதித்த மாதிரி ஒரு உணர்வு. எ எதுவும் சாதிக்கலை. நான் அதை ஒவ்வொரு நாளும் அதை எழுதி எழுதி பதிவிட பதிவிட யாரோ ஒருத்தர் மூலம் எனக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்துகிறாங்க. அதனால தான் இந்த கவிதை நான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நான் போட்டுக்கிட்டே இருக்கேன். எந்த ஒரு நுணுக்கமான அறிவும் எனக்கு கிடையாது, சத்தியமாக சொல்லிட்டேங்க. ஆனால் இந்த மண்டையில் என்ன இருக்குன்னு எனக்கே தெரியாது. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் கோர்த்து வாசித்து இந்த கவிதையை படிக்கும்போது எனக்கு ஒரு மன திருப்தி, அவ்வளோதான். நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, நிறைய பு புரிதல் எனக்குள்ளே வர வேண்டியது இருக்குது, நிறைய வாசிப்பு திறன் நிறைய வேணும். அத்தனையும் ஒவ்வொரு நாளுமே அதை நோக்கி பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு நாள் அந்த பயணத்தினுடைய முடிவினுடைய உச்சம் அடைவேன் என்பதுங்க மட்டும் என்றைக்கு நான் விட மாட்டேன். அதனால தான் கவிதைகளை கவிதைகளாக, ஆழமான சிந்தனைகளாக, கவி விதைகளாக கொட்ட வேண்டும். நிறைய எதுகை மோனைகளோடு இப்போ எழுதுகிற எழுதுவதை காட்டிலும் கருத்துள்ளது, செ செறிவுள்ளது, அடர்த்தியான பொருளின் ஆழம் உடையதாக எழுத வேண்டும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு என்னால் அந்த ஆழமாக கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொண்டு போயிட்டுருக்கிறேன். நிறைய விஷயங்களில் என்னை சார்ந்து இங்கே படிக்கின்ற வாசிக்கின்ற எல்லோருக்குமே வந்து இதுவே ஒரு சில விஷயங்களுக்கு இங்கே படிக்காத ஒரு சாதாரண மக்கள் தான் பெரிய ரசனையாக பேசுகிறாங்க என்னுடைய கவிதைகளை பற்றி. ஆனால் பெரிய பெரிய எழுத்தாளர்களை மத்தியில் நான் ஒரு கேள்விக்குறியாக தான் இன்னும் இருக்கேன். அதை எப்படி நான் மாற்றிக்கிறது, என்னை திருத்துவதற்கும் என்னை தேற்றுவதற்கும் வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய புத்தகங்கள் தான் அதை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த புத்தகம் வாசிப்பதற்கான கால சூழல், குடும்ப சூழல், அதை உட்காந்து படிக்கின்ற சூழல் எல்லாம் வந்து வகுத்து பார்க்கும்போது அது குறைவாகவே இருக்குது. அதை மேலும் மேலும் செம்மைப்படுத்திக்கிட்டு நிறைய அறிவை கற்றுக்கிட்டு நிறைய விஷயங்களை நான் எழுதணும் பேசணும் அப்படின்றலாம் ஆசையெல்லாம் எனக்கு நிறைய இருக்குது. நான் எழுதுவதையும் பேசுவதையும் நீங்கள் குற்றங்களை சொல்லலாம், உங்களுக்கு உரிமை உண்டு. ஏன்னா நீங்கள் தானே கேட்குறீங்க. அதனால் என்ன குற்றங்களாக இருந்தாலும் சரி அதை அடிபணிந்து ஏற்றுக்கொள்வேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் பெரிய கம்பனோ வள்ளுவனோ பெரிய ஒரு கண்ணதாசனோ அப்படின்லாம் கிடையாது. எனக்குரிய ஒரு சிற்ற அறிவை கொண்டு சிலை செதுக்க முடியவில்லை, சிறு துரும்பை நான் செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். அந்த துரும்புக்கு இரும்பு கரம் இரும்பு கரம் கொண்டு எங்களை காக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்காக கொடுத்தமைக்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற நினச்சி தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதனால் எப்போதுமே மிகச்சிறந்த வல்லமை மிக்க ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளனாகவும் ஒரு படைப்பாளனாகவும் உருவாக வேண்டும் அப்படின்னு நினச்சலாம் நான் எழுதவே இல்லைங்க, பேசவே இல்லைங்க. எனக்கு தமிழோடு சேர்ந்து பேசிக்கிட்டு எழுதிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தான் நான் அதை படைச்சிட்ருக்கேன். ஒரு பெரிய மோகத்திற்கோ ஒரு பணத்திற்கோ ஒரு பெரிய வெற்றியாளர் நோக்கியோ இதெல்லாம் என்னோடய வாழ்க்கை பயணப்பட இல்லை. ஆனால் என் தனிமையை உங்களோடு செலவிட ஆசைப்படுகிறேன். சில நேரங்களில் தனிமையை என் புத்தகங்களோடு செலவிட ஆசைப்படுகின்றேன். நல்ல மனிதர்களை காட்டிலும் நல்ல நூல்களை வாசிக்க சொல்கிறாங்க. அதே போல் எனக்கு எந்த துணையும் இல்லாமல் இருந்தாலும் கூட நான் பேசுகிற உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துணையும் எனக்கு எப்போவுமே இருக்குன்ற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு நாளும் கடந்து ஏதோ ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த பதிவை பார்த்து கேட்டு ரசிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றிகள். இதை பார்த்தும் பிடிக்கா பிடித்தும் பிடிக்காமல் கடந்து சென்று கண் கடந்து போகிற எல்லா மனிதர்களையும் மா மனிதர்களுக்கும் தலை வணங்குறேன். கற்றுக்கிறேன் உங்கள்கிட்ட இருந்த நிறைய விஷயங்களை. மீண்டும் சிறந்த ஒரு படைப்பாக உங்களுக்கு தருவேன். அதற்கான முயற்சிகளை நான் ஈடுபட்டுட்ருக்கேன். கூடிய விரைவில் உங்களுக்கான நல்லதொரு படைப்பை தந்து கொண்டே இருப்பேன். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.